கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனே கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளா செப்புகிறேன் காத்தருள்வா சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய்

சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீழே அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குருவரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருவாய் தந்திடுவாய் வரமதனே ஸ்கந்த குருநாதா சண்முக சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சொல்லிடுவாய் சுவாமிவாய் பிரணவமை திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே சுவாமி உன்னை அருட்ஜோதியாய்க்கான ീ വിത്തേൽ കൊണ്ടുവന്നിടുവായ് കാലനൈ വിരട്ടിടവേ ദേവരെ കാത്ത തിരുച്ചെന്തില്ലാണ്ടവനേ തിരുമുരുകൻ പൂണ്ടിയിലെ ദിവ്യജ്യോതിയാന കന്ത

சூதுவாதகளை எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த என் நீ எனக்குறைந்தொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவி கருளியவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல மதத்திடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுடுவாய் குன்றக்குடி குமரா குரு குமரகிரி பெருமானே மனத்தையும் மாத்திடுவீர் பச்சமலை முருகாயிச்சையை களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா

வல்வினைகள் வல்வினைகள்க்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மயற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாத நீ அருள்வாய் அறுவடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் ஸ்கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே கருள்வாயே படந்த அன்வினை பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதாய் இருப்பதும் அன்பென் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓபனும் அருள் மந்திரம் என்றாய் அன்பை குளத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடுத்திடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு யாவர்க்கும் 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 ி க்கும்ி யாவும்னக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராசரணம் சரணமையா அபாயம் தவித்து தடுத்தாட்கொண்டருள்வாய் நிழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்றுவானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை முக்திக்கு வித்தான முருகா போற்றும் சண்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் പരമ്പൊരുളനേ സ്കുരോ ആദിമൂലമേ അരുവായ് ഉരുവായി അടിയണെ കാത്തിട അറിവായി വന്നരുൾൾവായ உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா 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 சிவகுரோ வா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோ கண்ட தெய்வமே மித்தியாமி திடீர் அபயம் அபயம் ஸ்கந்தா அபயம் என்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா வா வென்றே